நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்ளுகிறேன். இந்த நாள் வாரத்தின் முதல் நாள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாள். ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியாக அவருடைய சமூகத்திலே கடந்து வருகின்ற நாள். இந்த வருஷத்தினுடைய 46வது ஆண்டவரை ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறது. இந்த நாளிலிருந்து இந்த வாரம் முழுவதும் பவுலினுடைய மிஷனரி பயணங்களை குறித்து நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த நாளிலே பவுலின் முதல் சுவிசேஷ பணி அல்லது மிஷனரி பயணம் குறித்த காரியங்களை நாம் அறிய இருக்கிறோம். சவுல் என்ற பெயர் பவுலாக மாற இரண்டு காரணங்கள் இருந்திருக்க வேண்டும். ஒன்று, பவுல் அல்ல என்ற சவுல் கிரேக்கர்கள் மத்தியில் ஊழியம் செய்ததனால் கிரேக்க பெயராகிய பவுல் என்று மாற்றிக்கொண்டார் என்று நம்பலாம். சவுல் என்பது எபிரேய பெயராகவும் பவுல் என்பது கிரேக்க பெயராகவும் இருக்கிறது. இரண்டாவது, செர்கியூ பவுல் என்ற மனிதனை ரட்சிப்புக்குள் நடத்தியதனால் அவன் பெயரை தத்தெடுத்து கொண்டார் என்றும் நம்பப்படுகின்றது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை நாம் வாசிக்கும் பொழுது அந்தியோகியா பட்டணம் என்ற பெயரிலே இரண்டு பட்டணங்கள் இருப்பதை நாம் அறிய முடிகின்றது. ஒன்று சிரியா அந்தியோகியா, இஸ்ராயேல் தேசத்தின் பக்கத்திலேயே இருக்கும். இன்னொன்று பிசீதியா அந்தியோகியா, ஐரோப்பாவின் பகுதிகளிலே, சின்ன ஆசியா பகுதிகளிலே காணப்படுகிறது. எருசலேமில் எப்படி சுவிசேஷம் துவங்கியதோ அதுபோல சிரியா அந்தியோகியாவிலும் சுவிசேஷம் பரவியது என்று நம்பப்படுகின்றது. அப்போஸ்தலர் 11ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது இதனை நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 11ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். ஸ்தேவான் நிமித்தமாய் எழும்பின உபத்திரவத்தினாலே சிதறப்பட்டவர்கள் சுவிசேஷ வசனத்தை யூதர்களுக்கே அன்றி மற்ற ஒருவருக்கும் அறிவியாமல் பெனிக்கே நாடு, சீப்புரு தீவு, அந்தியோகியா பட்டணம் வரைக்கும் சுற்றி திரிந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து 20ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, அவர்களில் சீப்புரு தீவாரும் சிரேனே பட்டணத்தாருமாகிய சிலர் அந்தியோகியா பட்டணத்துக்கு வந்து கிரேக்கருடனே பேசி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிரசங்கித்தார்கள். கர்த்தருடைய கரம் அவர்களோடே இருந்தது. அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகி கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள். எருசலேமில் உள்ள சபையார் இந்த காரியங்களை குறித்து கேள்விப்பட்ட போது அந்தியோகியா வரைக்கும் போகும்படிக்கு பர்னபாவை அனுப்பினார்கள். அவன் போய் சேர்ந்து தேவனுடைய கிருபையை கண்டபோது சந்தோஷப்பட்டு கர்த்தரிடத்தில் மன நிர்ணயமாய் நிலைத்திருக்கும்படி எல்லாருக்கும் புத்தி சொன்னான். அவன் நல்லவனும் பரிசுத்த ஆவியினாலும் விசுவாசத்தினாலும் நிறைந்தவனுமாய் இருந்தான். அநேக ஜனங்கள் கர்த்தரிடமாய் சேர்க்கப்பட்டார்கள். பின்பு பர்னபா சவுலை தேடும்படி தர்சுவுக்கு புறப்பட்டு போய் அவனை கண்டு அந்தியோகியாவுக்கு அழைத்து கொண்டு வந்தான். அவர்கள் ஒரு வருஷ காலமாய் சபையோடே கூடியிருந்து அநேக ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணினார்கள். முதல் முதல் அந்தியோகியாவிலே சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் வழங்கப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்குதான் ஒரு பெரிய சபை உருவானது. இந்த சபையில தான் அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வரை நாம் வாசிக்கும் பொழுது அநேக பிரசித்தி பெற்ற ஊழியர்கள் இந்த சபையிலே இருந்திருக்கிறார்கள். எருசலேமிலே ஒரு சபை இருக்கிறது. அங்கிருந்து சில நூறு மைலுக்கு அந்தாண்ட இருக்கக்கூடிய கடற்கரை அருகில் இருக்கக்கூடிய இந்த சிறிய அந்தியோகியாவிலேயும் ஏராளமான மக்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஒரு பெரிய சபையாக காணப்பட்டது. அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வரை வாசிக்கும் பொழுது, அந்தியோகியா பட்டணத்தில் உள்ள சபையிலே பர்னபாவும் நீகர் எண்ணப்பட்ட சிமியோனும் சிரேனே ஊரானாகிய லூகியும் காற்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோதுடனே கூட வளர்க்கப்பட்ட மனாயீனும் சவுலும் தீர்க்கதரிசிகளாயும் போதகர்களாயும் இருந்தார்கள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்து கொண்டிருக்கிற போது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார். அப்பொழுது உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை அனுப்பினார்கள் என்று நாம் வாசிக்கின்றோம். இங்கிருந்து பவுல் பர்னபா ஆகியோர் சபையால் அனுப்பப்பட்டு பரிசுத்த ஆவியினால் நடத்தப்பட்டு பிசீதியா அந்தியோகியாவுக்கு அவர்கள் வருகிறார்கள். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, அவர்கள் பெர்கே பட்டணத்தை விட்டு புறப்பட்டு பிசீதியா நாட்டில் உள்ள அந்தியோகியாவுக்கு வந்து ஓய்வு நாளிலே ஜெப ஆலயத்தில் பிரவேசித்து உட்கார்ந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கு அவர்கள் ஊழியம் செய்கிறார்கள், பிரசங்கிக்கிறார்கள். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 14-இலிருந்து 52 வரை உள்ள பகுதிகளிலே நாம் வாசிக்கின்றோம். யூதர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளாததனால் புறஜாதியார் மத்தியில் ஊழியம் செய்ய துவங்கினார்கள். இதனால் ஊழியம் புறஜாதியார் மத்தியில் பரவ துவங்கியது என்பதை அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 46ஆம் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். அப்பொழுது பவுலும் பர்னபாவும் தைரியம் கொண்டு அவர்களை நோக்கி, முதலாவது உங்களுக்கே விசேஷ சொல்ல வேண்டியதாய் இருந்தது. நீங்களோ அதை தள்ளி உங்களை நித்திய ஜீவனுக்கு அபாத்திரராக தீர்த்து கொள்ளுகிறபடியினால் இதோ நாங்கள் புறஜாதியாரிடத்திற்கு போகிறோம். நீர் பூமியின் கடைசி பரியந்தமும் ரட்சிப்பா இருக்கும்படிக்கு உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாக வைத்திருக்கிறேன் என்ற வேத வாக்கியத்தின்படி கர்த்தர் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறபடியினாலே இப்படி செய்கிறோம் என்றார்கள். புறஜாதியார் அதை கேட்டு சந்தோஷப்பட்டு கர்த்தருடைய வசனத்தை மகிமைப்படுத்தினார்கள். நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் எவர்களோ அவர்கள் விசுவாசித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பவுல் இதனால் தான் பவுலை குறித்து பைபிள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. பவுல் புறஜாதியாருக்கு அப்போஸ்தலன் என்று குறிப்பிடுகின்றது. பேதுருவை யூதர்களுக்கு விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு அப்போஸ்தலனாக நியமித்த தேவன் பவுலை விருத்த சேதனம் பெறாத புறஜாதியாருக்கு அப்போஸ்தலனாக தேவன் நியமித்தார். அப்போஸ்தலர் 22ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, அதற்கு அவர், நீ போ, நான் உன்னை தூரமாய் புறஜாதிகளிடத்திலே அனுப்புவேன் என்று ஆண்டவர் பவுலினிடத்திலே சொன்னதாக இங்கே குறிக்கப்பட்டிருக்கிறது. ரோமர் 11ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது பார்க்கின்றோம், புறஜாதியாராகிய உங்களுடனே பேசுகிறேன், புறஜாதிகளுக்கு நான் அப்போஸ்தலனாய் இருக்கிறதுனால் என் இனத்தாருக்குள்ளே நான் வைராக்கியத்தை எழுப்பி அவர்களில் சிலரை ரட்சிக்க வேண்டும் என்று என் ஊழியத்தை மேன்மைப்படுத்துகிறேன் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 7-10 வரை நாம் வாசிக்கும் பொழுது, அதுவும் அல்லாமல் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு அப்போஸ்தலனாய் இருக்கும்படி பேதுருவை பலப்படுத்தினவர் புறஜாதிகளுக்கு அப்போஸ்தலனாய் இருக்கும்படி என்னையும் பலப்படுத்தினபடியால் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி பேதுருவுக்கு கையளிக்கப்பட்டது போல விருத்த சேதனம் இல்லாதவர்களுக்கு பிரசங்கிக்கும்படி அது எனக்கும் கையளிக்கப்பட்டதென்று அவர்கள் கண்டு எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையை அறிந்தபோது தூண்களாக எண்ணப்பட்ட யாக்கோபும் கேபாவும் யோவானும் தாங்கள் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கும் நாங்கள் புறஜாதிகளுக்கும் பிரசங்கிக்கும்படி அந்யோன்ய ஐக்கியத்திற்கு அடையாளமாக எனக்கும் பர்னபாவுக்கும் வலதுகை கொடுத்து தரித்திரரை நினைத்து கொள்ளும்படிக்கு மாத்திரம் சொன்னார்கள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினால் தான் பவுல் அநேக புறஜாதி நாடுகளுக்கு சென்று சுவிசேஷத்தை அறிவித்தார். அதைத்தான் நாம் இந்த பகுதிகளிலே பார்க்கிறோம். பவுல் மொத்தத்தில் 4 சுவிசேஷ பிரயாணத்தை அவர் செய்திருக்கின்றார். அந்த 4 சுவிசேஷ பிரயாணத்திலையும் கடைசி சுவிசேஷ பிரயாணம் ரோமிலே போய் அவர் வீட்டு சிறையிலே அடைபடுவது வரையிலும் அது நடக்கிறது. அவர் வீட்டு சிறையிலேயும் கூட அவர் இருந்து கொண்டு சுவிசேஷத்தை அறிவிக்கிறவராயிருந்தார். வந்தவர்களுக்கும் போகிறவர்களுக்கும் சுவிசேஷத்தை அறிவித்து அநேகரை ரட்சிப்புக்குள் வழி நடத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பவுலின் முதல் நற்செய்தி நற்செய்தி பிரயாணத்திலே, மிஷனரி பிரயாணத்தில் தேவன் பவுலை கொண்டு செய்த காரியங்களை குறித்து நாம் இந்த நாளிலே கொஞ்சம் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலாவது புறஜாதியாருக்கு சுவிசேஷம் அறிவிக்க தேவன் விரும்பியது. அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 46ஆம் வசனத்தை நாம் ஏற்கனவே வாசித்தோம், திரும்ப வாசிக்கிறோம். அப்பொழுது பவுலும் பர்னபாவும் தைரியம் கொண்டு அவர்களை நோக்கி, முதலாவது உங்களுக்கே தேவ வசனத்தை சொல்ல வேண்டியதாய் இருந்தது, நீங்களோ அதை தள்ளி உங்களை நித்திய ஜீவனுக்கு அபாத்திரராக தீர்த்து கொள்ளுகிறபடியினால் இதோ நாங்கள் புறஜாதியாரிடத்தில் போகிறோம். இஸ்ராயேலர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகையினால்தான் தேவன் இஸ்ராயேலர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாததினாலே அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிற காலம் வரைக்கும் புறஜாதியாருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. அதே நேரத்துல புறஜாதியார்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட உடனேயே அவர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய மீட்பராகவும் தங்களுடைய இரட்சகராகவும் தங்களுடைய ஆண்டவராகவும் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இதே அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 47-52 வரையிலும் உள்ள வசனங்களிலே நாம் வாசிக்கின்றோம். நீர் பூமியின் கடைசி பரியந்தமும் ரட்சிப்பாய் இருக்கும்படிக்கு உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாக வைத்தேன். புறஜாதியார் அதை கேட்டு சந்தோஷப்பட்டு கர்த்தருடைய வசனத்தை மகிமைப்படுத்தினார்கள். நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் எவர்களோ அவர்கள் விசுவாசித்தார்கள். கர்த்தருடைய வசனம் அத்தேசமெங்கும் பிரசித்தமாயிற்று. யூதர்கள் பக்தியும் கனமும் உள்ள ஸ்திரீகளையும் பட்டணத்து முதலாளிகளை எடுத்துவிட்டு பவுலையும் பர்னபாவையும் துன்பப்படுத்தும்படி செய்து தங்கள் எல்லைகளுக்கு புறம்பாக அவர்களை துரத்தி விட்டார்கள். இவர்கள் தங்கள் கால்களில் படிந்த தூசியை அவர்களுக்கு எதிராக உதறி போட்டு இக்கோனியா பட்டணத்துக்கு போனார்கள். சீஷர்கள் சந்தோஷத்தினாலும் பரிசுத்தாவியினாலும் நிரப்பப்பட்டார்கள். இஸ்ராயேலர்கள் யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளல, அதனால புறஜாதிகளிடத்துல சுவிசேஷம் அறிவிக்க போனாங்க. அங்கேயும் அவர்கள் அறிவிக்க விடுறதில்ல. பவுலையும் பர்னபாவையும் ரொம்ப துன்பப்படுத்தினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இரண்டாவது, இந்த பவுலின் முதல் நற்செய்தி பிரயாணத்திலே அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரம் 8-10 வரை வாசிக்கும் பொழுது சப்பானி ஒருவன் குணமாக்கப்படுகிறான். அவர்கள் லீஸ்திராவிலே ஒருவன் தன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பானியாயிருந்து ஒருபோதும் நடவாமல் கால்கள் வழங்காதவனாய் உட்கார்ந்து பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான். அவனை பவுல் உற்று பார்த்து ரட்சிப்பு கேட்ட விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோடே சொன்னான். உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான். பவுல் செய்ததை ஜனங்கள் கண்டு, தேவர்கள் மனுஷரூபம் எடுத்து நம்மிடத்தில் இறங்கி வந்திருக்கிறார்கள் என்று லெக்கவோனியா பாசையிலே சத்தமிட்டு சொல்லி பர்னபாவை யூப்பித்தர் என்றும், பவுல் பிரசங்கத்தை நடத்தினவனானபடியினால் அவனை மெர்க்குரி என்றும் அழைத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அற்புதங்கள் கிருபையால் கிடைக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. அது தேவனுடைய இரக்கத்தினாலும் கிருபையினாலும் தயவினாலும் நமக்கு அது உண்டாகிறது. அந்த அற்புதங்கள் நம்முடைய வாழ்க்கையில உண்டாகும் பொழுது தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிறது. 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே வாசிக்கும் போது, வேறொருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியை தேவன் கொடுக்கிறார். அற்புதங்களை தேவன் சபையிலே நிலைநிறுத்தி வைத்திருக்கிறார். ரட்சிக்கப்படுகிற ஒவ்வொருவர் மூலமாகவும் அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்தேறுகின்றது. நாம் விசுவாசிக்கும் போது நம் மூலமாய் நமக்கும் அற்புதங்கள் உண்டாகும், பிறருக்கும் அற்புதங்கள் உண்டாகும். மூன்றாவது, இந்த பவுலின் முதல் நற்செய்தி பிரயாணத்திலே நடந்த விஷயம். இந்த பவுல் பிரசங்கம் பண்ணும் பொழுது பவுலும் பர்னபாவும் அவர்கள் சொல்லுவார்கள், வீணான தேவர்களை விட்டு விலகுங்கள், உண்மை தேவனை பின்பற்றுங்கள் என்று அவர்கள் பிரசங்கிப்பார்கள். இதை நாம் அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரம் 15-17 வரை வாசிக்கின்றோம். மனுஷரே, ஏன் இப்படி செய்கிறீர்கள்? நாங்களும் உங்களைப் போல பாடுள்ள மனுஷர்தானே. நீங்கள் இந்த வீணான தேவர்களை விட்டு வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளுள்ள யாவற்றையும் உண்டாக்கின ஜீவனுள்ள தேவனிடத்திற்கு திரும்ப வேண்டும் என்று உங்களுக்கு பிரசங்கிக்கிறோம். சென்ற காலங்களில் அவர் சகல ஜனங்களையும் தங்கள் தங்கள் வழிகளே நடக்க விட்டிருந்தும் அவர் நன்மை செய்து வந்து வானத்திலிருந்து மழைகளையும் செழிப்புள்ள காலங்களை நமக்கு தந்து ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நம்முடைய இருதயங்களை நிரப்பி இவ்விதமாய் அவர் தம்மை குறித்து சாட்சி விளங்க பண்ணாதிருந்ததில்லை என்று அவர்கள் சொன்னார்கள். 1 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 9, 10 வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுதும், 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுதும், விக்கிரகங்களை விட்டு மனம் திரும்பி தேவனிடத்திலே சேரும்படியாகவும் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்யும்படியாகவே நாம் விக்கிரகங்களை விட்டு மனம் திரும்பும்படியாய் தேவன் நம்மை வழிநடத்தி இருக்கிறார்கள் என்றும் அங்கே பதியப்பட்டிருக்கின்றது. அப்போஸ்தலர் 21ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே ஆதி சபையிலே எடுக்கப்பட்ட ஒரு தீர்மானம் என்னவென்றால், விசுவாசிகளான புறஜாதியார் இப்படிப்பட்டவைகளை கை கொள்ளாமல் விக்கிரகங்களுக்கு படைத்ததற்கும் இரத்தத்திற்கும் நெருக்குண்டு செத்ததற்கும் வேசித்தனத்திற்கும் விலகி இருக்க வேண்டும் என்று நாங்கள் தீர்மானம் பண்ணி அவர்களுக்கு எழுதி அனுப்பி இருக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆக வீணான தேவர்களை விட்டு அவைகள் சம்பந்தப்பட்ட எல்லா காரியங்களை விட்டு மனம் திரும்பி இருக்க வேண்டும் என்று பிரசங்கித்தார்கள். நான்காவது, இந்த பவுலும் பர்னபாவும் முதல் நற்செய்தி பிரயாணத்திலே அவர்கள் பிரசங்கித்துக் கொண்டு இப்படி வீதம் பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் கல்லறியப்பட்டு சாகடிக்கப்பட்ட நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். பவுல் கல்லறியப்பட்டு சாகடிக்கப்பட்ட நிலையிலே அவன் கிடக்கிறான். அப்பொழுது அவனோடு ஊழியம் செய்கிற எல்லாரும் அவனை சுற்றி நின்று அவனுக்காக ஜெபித்த போது அவனுக்கு ஜீவன் வந்தது, உயிர் வந்தது என்று பார்க்கிறோம். விசுவாசிகளின் ஜெபமே ஊழியனை உயிர்ப்பிக்கிறது, நீண்ட நாள் வாழ வைக்கிறது, கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய வைக்கிறது. அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரம் 19-20 வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது பார்க்கின்றோம். பின்பு அந்தியோகியாவிலும் இக்கோனியாவிலும் இருந்து வந்த சில யூதர்கள் வந்து ஜனங்களுக்கு போதனை செய்து பவுலை கல்லறிந்து அவன் மரித்து போனான் என்று எண்ணி அவனை பட்டணத்துக்கு வெளியே இழுத்து கொண்டு போனார்கள். சீஷர்கள் அவனை சூழ்ந்து நிற்கையில் அவன் எழுந்து பட்டணத்திற்குள் பிரவேசித்தார். மறுநாளிலே பர்னபாவுடனே கூட பவுல் தெர்பைக்கு புறப்பட்டு போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மகத்தான காரியங்கள் பவுலினால் மற்றவர்களுக்கு நடந்தது மட்டுமல்ல, பவுலினுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் செய்திருக்கிறார், பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். விசுவாசிகள் எப்பொழுதும் தங்கள் ஊழியக்காரங்களுக்காக ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஐந்தாவது, இந்த பவுலும் பர்னபாவும் செய்த ஊழியத்துல நடந்த காரியம், இவர் ஒரு முக்கியமான செய்தியை பிரசங்கிக்கிறார்கள். அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது நாம் வாசிக்கின்றோம். தேவராஜ்யத்திற்கு போக வேண்டுமென்றால் உபத்திரவங்கள் அது ஒரு தடையாக இருக்கிறது என்று நாம் நினைக்க கூடாது. நம்முடைய வாழ்க்கையில வருகிற கஷ்டங்களும் நஷ்டங்களும் கர்த்தருடைய நாமத்து நிமித்தம் நமக்கு வரக்கூடிய துன்பங்களும் துயரங்களும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு போவதற்கு அது ஒரு தடை அல்ல. அந்த அப்போஸ்தலர் 14:22 நாம் வாசிக்கிறோம். சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு புத்தி சொன்னார்கள். இதை குறித்து பவுல் பிலிப்பு சபைக்கு எழுதும் பொழுது பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 27-30 வரையிலும் இப்படி விளக்கி இருக்கின்றார். நான் வந்து உங்களை கண்டாலும் நான் வராமல் இருந்தாலும் நீங்கள் ஒரே ஆவியிலே உறுதியாய் நின்று ஒரே ஆத்துமாவினாலே சுவிசேஷத்தின் விசுவாசத்திற்காக கூட போராடி எதிர்க்கிறவர்களால் ஒன்றிலும் மருளாதிருக்கிறீர்கள் என்று உங்களை குறித்து நான் கேள்விப்படும்படி எவ்விதத்திலும் நீங்கள் கிறிஸ்துவின் ஊழிய சுவிசேஷத்திற்கு பாத்திரராக மாத்திரம் நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் மருளாதிருக்கிறது அவர்கள் கெட்டு போகிறதற்கும் நீங்கள் ரட்சிக்கப்படுகிறதற்கும் அத்தாட்சியாய் இருக்கிறது. இதுவும் தேவனுடைய செயலே. ஏனெனில் கிறிஸ்துவனிடத்தில் விசுவாசிக்கிறதுக்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாய் பாடுபடுகிறதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. நீங்கள் என்னிடத்தில் கண்டதும் எனக்கு உண்டென்று இப்பொழுது கேள்விப்படுகிறதுமான போராட்டமே உங்களுக்கும் உண்டு என்று பவுல் இவ்விதமாய் சபைகள் தோறும் அவர் பிரசங்கித்தார். உபத்திரவம் என்பது சுவிசேஷ ஊழியத்திலே கூட பிறந்த ஒரு இருக்கிறது. ஆறாவது, இந்த பவுலும் பர்னபாவும் செய்த ஊழியத்தின் நிமித்தமாய் அவர்கள் செய்த காரியம், சபைகள் தோறும் மூப்பர்களை ஏற்படுத்தி அவர்கள் ஒரு பெரிய காரியத்தை செய்திருக்கிறார்கள் அந்த காலங்களிலே. இதனை அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே வாசிக்கின்றோம். எங்கெங்கெல்லாம் அவர்கள் பட்டணங்களிலே கிராமங்களிலே ஊழியம் செய்து சபைகள் உருவாச்சோ அந்தந்த சபைகளிலே அந்த சபைகளை அன்றாடம் டெய்லி கர்த்தருடைய ஊழியத்தை கர்த்தருக்கு ஆராதனை செய்து கொண்டிருக்க வேண்டும். டெய்லி ஒரு குறிப்பிட்ட நேரம் ஆராதனை செய்யும்படியாக எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு கூடி வர வேண்டும். அவைகளையெல்லாம் ஒருங்கிணைந்து நடத்தக்கூடிய மூப்பர்களை அதற்கென்று பயிற்சி கொடுத்து அவர்கள் அந்தந்த சபையிலே நிறுத்தினார்கள் என்று நாம் வாசிக்கின்றோம். அப்போஸ்தலர் 14:23. அல்லாமலும் அந்தந்த சபைகளில் அவர்களுக்கு மூப்பர்களை ஏற்படுத்தி வைத்து உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் விசுவாசித்து பற்றி கொண்ட கர்த்தருக்கு அவர்களை ஒப்பு கொடுத்தார்கள். ஒரு நல்ல காரியம். இது ஆதி சபையினுடைய ஒழுங்காக இருக்கிறது. அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 1 முதல் 7 வரை நாம் வாசித்த பகுதிகளிலே நாம் அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 1 முதல் 7 வரை அடங்கிய பகுதிகளை நாம் வாசிக்கும் பொழுது இதனை காண முடியும். ஆதி சபையிலே பந்தி விசாரணை செய்வதற்காக 7 மூப்பர்களை ஏற்படுத்தினார்கள். அதிலே ஒருவர் தான் ஸ்தேவான் என்று நாம் அறிகின்றோம். கடைசியாக இந்த பவுலும் பர்னபாவும் செய்த முதல் நற்செய்தி பிரயாணத்திலே அவர்கள் கடைபிடித்த மிக முக்கியமான ஒரு ஒழுங்கு என்னவென்றால், தாய் சபையோடு உறவும் வைத்திருக்க வேண்டும், ஊழியங்கள் குறித்த அறிக்கையும் பகிரப்பட வேண்டும் என்று அவர்கள் தீர்மானித்தார்கள். ஏனென்றால் எருசலேமில் இருக்கிற சபைதான் இவர்களுக்கு எல்லாருக்கும் தாய் சபை. அங்கிருந்துதான் இவர்களுக்கு சுவிசேஷம் எல்லா இடங்களுக்கும் போயிடுச்சு. இதனை நாம் அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரம் 24-28 வரை உள்ள வசனங்களிலே வாசிக்கும் போது, பின்பு பிசீதியா நாட்டை கடந்து பம்புலியா நாட்டிற்கு வந்து பெர்கே ஊரில் வசனத்தை பிரசங்கித்து அத்தாலியா பட்டணத்திற்கு போனார்கள். அங்கே கப்பலேறி தாங்கள் நிறைவேற்றின கிரியைக்காக தேவனுடைய கிருபைக்கு ஒப்புவிக்கப்பட்டு புறப்பட்டு அந்தியோகியாவுக்கு, சிரியா அந்தியோகியாவுக்கு வந்தார்கள். அவர்கள் அங்கே சேர்ந்த பொழுது சபையை கூடி வரச் செய்து தேவன் தங்களை கொண்டு செய்தவைகளையும் அவர் புறஜாதிகளுக்கு விசுவாசத்தின் கதவை திறந்ததையும் அறிவித்து அங்கே சீஷருடனே கூட அநேக நாள் சஞ்சரித்திருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமாய் தாய் சபையோடு தாங்கள் அனுப்பப்பட்ட சபைகளுக்கு தங்களுடைய ஊழியத்தின் விவரங்களை போய் அறிக்கையாக சமர்ப்பிக்கிறதும் சாட்சிகளை சொல்லுவதும் அவசியமான ஒன்றாக காணப்பட்டது. பவுலின் ஊழியங்களினால் ஏராளமான பட்டணங்களிலும் கிராமங்களிலும் சபைகள் உருவாகியது. நாமும் இந்த பவுலை போல நாம் வாழுகின்ற இடங்களில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையை உருவாக்குவதில் கவனம் செலுத்துவதற்கு இடம் கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களுக்கு துணை புரிவாராக. ஆமென். God bless you.
எங்கள் அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில் நாங்கள் உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஞாயிற்றுக்கிழமையும் காலையில பவுல் செய்த முதல் மிஷினரி பிரயாணத்தை குறித்து நாங்கள் ஆண்டவரை பார்த்தோம். அவர் ஒரு ஆண்டவரே ஒரு பிரயாணமாக செய்யாதபடிக்கு தான் போன எல்லா ஊர்களிலும் சுவிசேஷத்தை அறிவித்து சபைகளை ஆண்டவரை நிறுவி மூப்பர்களை ஏற்படுத்தி அந்த சபைகள் தொடர்ந்து இயங்கும்படியாக ஒவ்வொரு நாளும் கூடி செபிக்கத்தக்கதாக அவர்களுக்கு புத்தி சொல்லி உபதேசித்து வந்ததை நாங்கள் பார்க்கிறோம். எங்கள் பகுதியிலும் ஆண்டவரே உம்முடைய சுவிசேஷத்து நிமித்தமாய் சபைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. நாங்களும் அந்த சபைகளிலே இருக்கிறோம் ஆண்டவரே. நாங்களும் அதே மாதிரி இன்னும் அநேக திருச்சபைகளை எங்களுக்கு அருகில் இருக்கின்ற பகுதிகளிலே நாங்கள் உருவாக்கவும் கர்த்தாவை எங்களுக்கு பலனும் சத்துவமும் தந்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆதி அப்போஸ்தலர்கள் செய்தது போல நாங்களும் செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.